மேற்கு தாம்பரத்தில் பழங்குடி இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை மேற்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் உள்துறை அமைச்சகமும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை இணைந்து நடத்தும் my Bharat Kendra திட்டத்தின் கீழ் பழங்குடி இளைஞர் பரிமாற்றம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய ஐந்து மாநிலங்களிலிருந்து 200க்கும் மேற்பட்ட பழங்குடியினர் கலந்து கொண்டனர். பாரம்பரிய உடை அணிந்து அவர்கள் நாட்டுப்புற பாடல், ஆடல் மற்றும் கலாச்சார கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இளைஞர்கள் கல்லூரியின் நூலகம், ஆய்வகங்கள் மற்றும் பிற உட்கட்டமைப்பு வசதிகளை ஆசிரியர்களுடன் பார்வையிட்டனர். மேலும் அவர்களை வரவேற்க கல்லூரி மாணவர்கள் பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளையும் நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராஜா, முனைவர் பழனிக்குமார், மேலாண்மை இயக்குனர் மாறன் மற்றும் மாவட்ட இளைஞர் அலுவலர் கீர்த்தனா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட இளைஞர் அலுவலர் கீர்த்தனா, பழங்குடியினர் வளர்ச்சி இல்லாமல் இந்தியாவில் வளர்ச்சி முழுமையடையாது என பிரதமர் கூறியுள்ளார். இந்த பரிமாற்றம் நிகழ்ச்சி தமிழகத்தில் 25 இடங்களில் நடத்தப்படுகிறது. சென்னையில் நடைபெறும் நிகழ்ச்சியின் துவக்க விழா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது என்றார். மேலும் இந்த இளைஞர்கள் சென்னை நகரில் பிர்லா கோளரங்கம், மெரினா பீச் ஆகிய இடங்களை பார்வையிட்டு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதாகவும், இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருந்து வந்த இவர்கள் வளர்ச்சியடைந்த சென்னை ஒரு புதிய பார்வையை அளிப்பதாகவும் தெரிவித்தனர். ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியின் ஆதரவுடன் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநிலங்களுக்கு இடையேயான கலாச்சார பரிமாற்றத்தை பழங்குடியினர் முன்னேற்றத்தையும் வலுப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம். இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் மற்றும் Ministry of Home Affairs இணைந்து இந்த 17வது ட்ரைபல் யூத் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் சென்னையில் my Bharat Kendra சார்பாக நடத்தப்பட்டுருக்கு. இன்னைக்கு வந்து சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் நம்ம இருக்கோம். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவிலிருந்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஒடிஷா இந்த மாதிரி அஞ்சு மாநிலங்கள்லேருந்து எட்டு மாவட்டங்கள்லேருந்து பழங்குடியின இளைஞர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியோட முக்கிய நோக்கமே வந்து நமது பாரத பிரதமர் விக்சித் பாரத் 2044 அதில் சொல்லியிருக்காரு, பழங்குடியினரின் வளர்ச்சி இல்லாமல் முழுமையான இந்தியாவோட வளர்ச்சி கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஸோ அதை முன்னிட்டு இந்தியா முழுக்க 25 மாநிலங்களில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. நம்ம மாநிலத்தில் சென்னையில் நடக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன்ஸோட துணையோட my Bharat Kendra Chennai நடத்திட்டு இருக்கோம். நேற்று வந்து இதோடைய துவக்க விழா வந்து கவர்னர் ஆளுநர் மாளிகையில் நடந்தது. ஆளுநர் மாளிகையில் நடந்ததுக்கு அப்புறமா நேற்று பிர்லா பிளானட்டோரியம் போனோம். அதுக்கப்புறம் பீச் உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டினோம். இன்று வந்து நம்மளோட இந்த நிகழ்ச்சியோட பார்ட்னர் சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக இன்னைக்கு கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. நம்மளோட கலாச்சாரங்கள், அவங்க கலாச்சாரங்கள், கலை நிகழ்ச்சிகளோட பரிமாற்றம், பேனல் டிஸ்கஷன், பசங்க இந்த பசங்க அந்த பசங்க எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. பேனல் டிஸ்கஷன், இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நடந்தது. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் போக போகிறோம். வர 5 நாட்களும் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஷெட்யூல் இருக்குது. ஸோ இங்கே இது வந்து எதுக்காக இங்கே முக்கியமாக வந்தாங்கன்னா, இங்கே நடந்துக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்திருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரைபல் கம்யூனிட்டி, ட்ரைபல் கம்யூனிட்டின்றது இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல இருந்து தான் முக்கியமாக வந்திருக்காங்க. ஸோ இந்த பசங்களுக்கு வந்து நம்ம வளர்ச்சியடைந்த ஸ்டேட் வந்து, வளர்ச்சியடைந்த ஸ்டேட்டு, வளர்ச்சியடைந்த ஊர் நம்ம சென்னை. ஸோ இதை பார்க்குறப்போ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும், நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி வந்து அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு நம்ம சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன் சப்போர்ட்டோட நடந்துட்டு இருக்கு. வேற ஏதாவது பேர் இல்லை, வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் ஏதாவது சொல்லணும்? என்னுடைய பேர் கீர்த்தனா, மாவட்ட இளையோர் அலுவலர், my Bharat Kendra.